الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن أنس بن مالك رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قنت شهرا يدعو بعد الركوع على أحياء من أحياء العرب ثم تركه متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக தொழுகை சம்பந்தப்பட்ட பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய நான்கு ஹதீசுகள் குனூத் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்ப்போம். துவாவு குனூத் பொதுவாக நாம் ஓதுகின்றோம். இதை பற்றி இந்த ஹதீசுகளில் பார்ப்போம், இதனுடைய சட்டங்களை, இதனுடைய மசாயில்களும். முதல் ஹதீசு முன்னூத்தி இருபத்தி நான்காவது ஹதீஸ். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபுடைய ஒரு குலத்தாருக்காக சபித்த வண்ணமாகவும் பத்வா செய்த வண்ணமாகவும் ஒரு மாதம் அவர்கள் குனூத் நாசிலா ஓதினார்கள் ருக்குவுக்கு பிறகு என்று இந்த ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, குனூத் என்பதை பார்க்கும் பொழுது பல பொருட்கள் உள்ளன, பல அர்த்தங்கள் உள்ளன மார்க்கத்தில். குனூத் என்று சொல்லும் பொழுது அது அதற்கு சுகூத், மௌனமாக இருப்பது என்றும் சொல்லப்படும். அதை அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்ராவுடைய இருநூத்தி முப்பத்தி எட்டாவது ஆயத்தில் அதை பற்றி கூறியிருக்கின்றான். அதே போல குனூத் என்று சொல்லும் பொழுது இரண்டாவது அர்த்தம் இபாதத், வணக்க வழிபாடுக்கும் சொல்லப்படும் குனூத். அதையும் அல்லாஹு தஆலா சூரத்துன் நிசாவுடைய இருபத்தி நான்காவது ஆயத்தில் அல்லாஹு தஆலா கூறியிருக்கின்றான். மூன்றாவது அர்த்தத்தை பார்க்கும் பொழுது குனூத் என்பது நீளமாக ஓதுவதற்கும் சொல்லப்படுகின்றது. அதே போல துஆ செய்வதற்கும் பிரார்த்தனை செய்வதற்கும் சொல்லப்படுகின்றது. இங்கு இந்த ஹதீஸ்களில் குனூத் என்று பார்க்கும் பொழுது துஆ மற்றும் பிரார்த்தனை செய்யக்கூடிய விஷயங்கள் அமைகின்றது. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபரதான தொழுகையில், கடமையான தொழுகையில் இந்த உம்மத்திற்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால், இந்த சமுதாயத்திற்கு, முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டால், அதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் நஷ்டப்படுத்தினார்களோ, யார் அநியாயம் செய்தார்களோ அவர்கள் மீது சபித்த வண்ணமாக, பத்துவா செய்த வண்ணமாக குனூத் நாசில ஓதுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு வழக்கமாக இருந்தது. இது உலமாக்களுக்கிடையே பார்க்கும் பொழுது இதனுடைய நிறைய கருத்துக்கள் இருக்கின்றது. என்ன அந்த குனூத் நாசிலா என்று சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் அல்லது ஒரு சிரமம் ஏற்படும் பொழுது அந்த நேரத்தில் இது ஓத வேண்டுமா இல்லையா என்று. அப்போ சிறந்த கவுல், சிறந்த வார்த்தை சொல் பார்க்கும் பொழுது கருத்து, உலமாக்களுடைய கருத்து, எப்பொழுதெல்லாம் இந்த சமுதாயத்திற்கு, முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஒரு பாதிப்பு ஏற்படுகின்றதோ எதிரிகளால, சூழ்ச்சிகள் செய்யப்படுகின்றதோ வெளிப்படையாக நமக்கு தெரிந்து இருக்கின்றதென்றால் அங்கு அந்த நபரோ அந்த கூட்டமோ அந்த அமைப்பைக்கோ நாம பத்துவா செய்வதும் சாபமிடுவது என்பது நாம் இது வந்து மார்க்கம் அனுமதிக்கின்றது, இதை நாம் செய்ய வேண்டும். ஆகையால் தான் நாம் பார்ப்போம், ஊரடங்குக்கு முன்னால் ஏற்பட்ட இந்த பிரச்சனையில் என்ஆர்சி மற்றும் ஆர் இந்த பிரச்சனையில் பார்க்கும் பொழுது நிறைய பள்ளிவாசல்களில் குனூத் நாசில ஓதப்பட்டது. ஐவேளை தொழுகையிலும் சரி, மற்ற எப்பொழுதெல்லாம் இமாம் ஓத விரும்புகின்றார் அதை ஓதிக்கொண்டிருந்தோம். அல்லாஹு தஆலா அந்த துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஆக சிறந்த விஷயம், எப்பொழுதெல்லாம் நிலைமை மாறுமோ அந்த நேரத்தில் குனூத்து நாசில ஓதுவது என்பது இது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபாக்கள் எழுபது சஹாபாக்கள், அதுவும் குர்ஆனை மனனம் செய்த சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்களோ அவர்களை மீது ரஅல் மற்றும் தக்வானுடைய அந்த குலத்தார்கள் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்துவா செய்தார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்கள், மக்காவில் இருந்த முஸ்லிம்களுக்காக, பலவீனமாக இருந்த முஸ்லிம்களுக்காக துவா செய்தார்கள், அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள் அவர்களை பாதுகாப்பதற்காக. ஏனென்றால் மதீனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த பிறகு மக்காவில் சில பலவீனமான மிகவும் எந்த ஒரு வாய்ப்பின்றி இருந்த முஸ்லிம்களும் இருந்தார்கள், மிகவும் சிரமத்தோடு இருந்தார்கள். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக துவா செய்தார்கள் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடம். எப்பொழுது அவர்கள் மக்கா எப்பொழுது அவர்கள் மதீனாவுக்கு வந்து விட்டார்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விட்டு விட்டார்கள். ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். முதல் விஷயம், குனூத்து நாசிலாவோ அல்லது குனூத் என்பது சந்தர்ப்பம் ஏற்படும் பொழுது செய்வது என்பது இது தனிப்பட்ட முறையில் நாம் செய்யலாம். பள்ளிவாசல் இமாம் இருக்கும் பொழுது இமாம் செய்யலாம், அதை நாம் அறிந்திருப்போம். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது நாம் சொல்லக்கூடிய குனூத்து குனூத்து வித்ர். வித்ர் தொழுகையில் நாம் குனூத்தை ஓதுகின்றோம். அது பிரபலமான ஹதீஸ். அபூதாவூதில் வரக்கூடிய ஹதீஸில் ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனூத்தை கற்றுக் கொடுத்தார்கள். அது என்ன? அல்லாஹும்ம ஹ்தினி ஃபீமன் ஹதைத் என்ற இந்த துவாவை, பிரபலமான துவாவை கற்றுக் கொடுத்தார் என்று. ஆக இது வித்ருடைய தொழுகையில் தொழுவது என்பது இது சுன்னவாக இருக்கின்றது. நாம வித்ர் தொழுகும் பொழுது இந்த குனூத்தை ஓதிவிட்டு தொழுகின்றோம். இதனுடைய அர்த்தங்களும் நாம் இதை சிந்தி சிந்திப்போம் என்றால் நாம் கேட்கக்கூடிய விஷயங்கள் மிகவும் ஒரு அற்புதமான விஷயங்களை தான் இங்கு நாம கேட்கின்றோம். இந்த துவாக்களில் எல்லா நம்முடைய உலக தேவையும் இருக்கட்டும், நம்முடைய மார்க்கத்தை தேவையாக இருக்கட்டும், நம்முடைய மறுமை சம்பந்தப்பட்ட விஷயம், இது அனைத்துமே அடங்கி இருக்கின்றது இந்த துவாவில். ஆக இந்த துவாவை குனூத்துல் வித்ர் ஓதுவது, இந்த அல்லாஹும்ம ஹதீனி ஃபீமன் ஹதீத் என்ற இந்த துவாவை ஓதலாம். அதை தான் அபுதாபில் வரக்கூடிய ஹதீஸில் பார்க்கும் பொழுது இந்த புத்தகத்தில் முன்னூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸில் இங்கு சொல்லப்பட்டது. அல்லாஹும்ம ஹதினி ஃபீமன் ஹதைத் வஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் وتولني فيمن توليت وبارك لي فيما أعطيت وقني شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك إنه لا يذل من واليت ولا تباركت ربنا وتعاليت. மற்ற அறிவிப்பில் வருகின்றது ولا يعز من عاديت என்று வருகின்றது. ஆக இந்த துவா நாம் பொதுவாக குனூத்து வித்ரில் நாம் கேட்கின்றோம். இதை தவிர அன்புக்குரியவர்களே, அடுத்த ஹதீஸு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாத் பின் தாரிக் அல் அஷ்ஜஇ அவர்கள் கேட்கின்றார்கள் தன்னுடைய தந்தையிடம், தந்தையே, நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் தொழுதீர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னாலும் தொழுதீர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு பின்னாலும் தொழுதீர்கள், உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு பின்னாலும் தொழுதீர்கள், அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன் அனைவர்களும் மீது நீங்கள் தொழுதீர்கள். அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகையில் என்ன குனூத்து ஓதுவார்களா என்று கேட்கும் பொழுது கால ஐ புனைய முஹ்தஸ், என்னுடைய மகனே இது புதிதானது என்று அவர்கள் கூறினார்கள். ஆக ஃபஜருடைய தொழுகையில் குனூத் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜரிலும் ஐவேளை தொழுகையிலும் செய்திருக்கின்றார்கள். ஃபஜரில் அந்த நேரத்தில் செய்வது செய்தது என்பது அந்த ரியல் மற்றும் ஜக்வான் அந்த குலத்தார்கள் மீது சபித்த வண்ணமாக செய்தார்கள். ஒரு மாதம் செய்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நிப்பாட்டி விட்டார்கள். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக தேவைப்படும் பொழுதுதான் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்களே தவிர தொடர்ச்சியாக செய்யவில்லை. இன்னொரு ஹதீஸ் வருகின்றது. சில சிலர் ஃபஜருடைய தொழுகையில் குனூத்தை ஓதக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய ஆதாரம் தாருகுத்னி மற்றும் அஹ்மதில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகும் வரை சுபோடைய தொழுகையில் குனூத்தை ஓதினார் என்று வரக்கூடிய ஹதீஸு தெரிவிக்கின்றார்கள். இது அஹ்மத் மற்றும் தாருகுத்னியில் வரக்கூடிய ஹதீஸு. ஆனால் இந்த ஹதீஸு தஈஃபான ஹதீஸாக இருக்கின்றது, பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. இதுவரை என்றால் சில உலமாக்கள் இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ் என்று கூட கூறுகின்றார்கள். ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீஸை பலவீனம் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆக இதை கொண்டு நாம் ஆதாரம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆக சிலர் இந்த இமாம் இப்னு ருஷ்த் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய பிதாயத்துல் முஜ்தஹித் என்று சொல்லக்கூடிய புத்தகத்தில் தெரியப்படுத்துகின்றார்கள். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அவர்களுக்கு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனூத்து செய்த ஹதீஸ் கிடைத்தது. அதனால நபி ஸல்லல்லாஹு அவர்கள் குனூத்து செய்தார்கள் தொடர்ச்சியாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாதத்திற்கு பிறகு அந்த குனூத்தை நிப்பாட்டி விட்டார் என்ற ஹதீஸு கிடைக்காதனாலதான் அவர்கள் தொடர்ச்சியாக செய்தார்கள். கண்டிப்பாக இமாம் ஷாஃபி ரஹிமல்லாவுக்கு இந்த ஹதீஸு கிடைத்திருந்தால் அவர்கள் விட்டிருப்பார்கள் என்று இமாம் இப்னு ருஷ்து ரஹிமல்லா தன்னுடைய புத்தகத்தில் தெரியப்படுத்துகின்றார். ஆக இப்பொழுது இருக்கக்கூடிய ஃபஜருடைய தொழுகையில் குனூத்தை செய்வது என்பது இது காரணம் ஏற்பட்டால் தான் நாம் செய்யுமே தவிர இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ச்சியாக எந்த ஒரு காரணமின்றி செய்தார்கள் என்றால் கிடையாது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. ஆக இந்த ஹதீஸ் இந்த அமர்வில் நாம் குனூத் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்தோம். ஃபஜ்ருடைய தொழுகையில் நாம் தேவைப்பட்டால்தான், நிலைமை மாறினால்தான் நாம் செய்ய வேண்டும். ஃபஜ்ருடைய தொழுகை மட்டுமல்ல, ஐவேளை தொழுகையிலும் செய்யலாம். நாம் மௌனமாக ஓதக்கூடிய தொழுகையில் மௌனமாக கேட்ப கேட்க வேண்டும். அதே போல நாம் சப்த சப்த சத்தம் சப்தமிட்டு ஓதக்கூடிய தொழுகையில் நாம் சத்தமிட்டு நாம கேட்பது என்பது இது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஆக இந்த விஷயத்தை நாம் உணர்ந்து ஹதீசுகளை நாம அதனுடைய ஆதாரத்தை கொண்டு நாம புரிய வேண்டும். அதே போல சஹிஹான ஹதீஸை நாம அமல்படுத்துவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நாம் சஹிஹான ஹதீஸின் பிரகாரம் நம்முடைய தொழுகையை நாம் ஆக்கிக் கொள்வதற்காக அல்லாஹ் நமக்கு தௌஃபீக்கையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா கொடுத்தல்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.